ஹாய், லாஸ்ட் வீக் வந்துட்டு நம்ம பாக்ஸ் ஸ்டாண்ட் பற்றி ரிவ்யூ போட்டிருந்தோம். அதே மாதிரி பாக்ஸ் ஸ்டாண்ட் சேல் பண்ணுறோன்னு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நிறைய என்கொயரிஸ் வந்துச்சு. மூணு பேர் வந்துட்டு ப்ரீ புக்கிங் பண்ணாங்க. ஒன்று வந்து டைரக்ட் புக்கிங், ரெண்டு ஆன்லைன் புக்கிங். ஸோ நம்ம ரெண்டு பாக்ஸ் ஸ்டாண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி டெலிவரி பண்ணிட்டோம். கஸ்டமருக்கும் அது ரிசீவ் ஆயிடுச்சு. க ப்ராடக்ட் ரொம்ப நல்லாயிருக்கு, வர்த்தி ப்ராடக்ட்னு சொல்லி ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒன்று மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஏன் அப்படின்னா கஸ்டமர் வந்துட்டு இப்போதைக்கு எனக்கு வேண்டாம், வீடு ரெனோவேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒன்ஸ் ரெனோவேஷன் முடிஞ்சோடனே நான் சொல்கிறேன், நீங்கள் டிஸ்பேச் பண்ணுங்கள். இப்போதைக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு ப்ரீ புக் பண்ணுறேன்னு சொல்லி பேமெண்ட் மட்டும் பண்ணிட்டாங்க. இன்னும் நம்ம டிஸ்பேச் பண்ணல. ஸோ அது மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ பாக்ஸ் ஸ்டாண்டோட ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் வரும். இந்த தௌசண்டில் என்ன இன்க்ளூட் ஆகுதுன்னு நான் சொல்லிடுறேன். Sixteen into twenty four box stand ஒன்று, twelve plus twelve twenty four clips, அதாவது ரெண்டு பாக்ஸ், ஒரு பாக்ஸில் டுவெல் இருக்கும். So twelve plus twelve twenty four clips வந்துடும். அதே மாதிரி ஷிப்பிங் சார்ஜ், இது எல்லாமே இன்க்ளூட்ஸ் உங்களுக்கு வந்து தௌசண்ட்க்கு வந்துடும். ஸோ நான் ஸ்டாண்டு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தது கிடையாது. ஸோ நான் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக எயிட்டீன் இன்ச் ரவுண்ட் ஃப்ரேம் வாங்கி ஒரு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணியிருந்தோம். ஸோ அதை பார்த்து நிறைய பேர் நீங்கள் ஸ்டாண்ட் சேல் பண்ணுறீங்களான்னு என்கொயர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்லை ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால வந்துட்டு eighteen stand plus frame plus shipping charge இது எல்லாமே சேர்த்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் இப்போது இந்த பாக்ஸ் ஸ்டாண்டும் நிறைய பேர் என்கொயர் பண்ணியிருந்தாங்க, சேல் பண்ணுறீங்களான்னு. ஸோ வெளியில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் என்னோடய ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ். ஸோ கிடைக்காதவங்க கிடைக்கணும், ஆரி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுனால நம்ம இந்த ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. நீங்கள் வெளியில் வாங்குகிற, அதாவது thousand two hundred three hundred இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்குகிற அதே ஸ்டாண்டர்டு குவாலிட்டி தான் வந்து இதுவும் இருக்கும். ஸோ ஆல்ரெடி புக் பண்ணவங்களுமே நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆரி ஸ்டாண்ட், அதாவது பாக்ஸ் ஸ்டாண்ட் வேணும் அப்படின்னா ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. ப்ரீ புக் பண்ணினீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் மண்டே டு சண்டே வ சண்டேக்குள்ளே நீங்கள் எப்போ ப்ரீ புக் பண்ணாலும் நான் சண்டே தான் வந்து டிஸ்பேச் பண்ணுவேன். Within two or two or three டேஸில் உங்களுக்கு வந்து கைக்கு கிடச்சிரும். ஸோ வேணும்னா கொஞ்சம், அதாவது மண்டே புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ளீஸ் நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ வேணுங்கிறவங்க ப்ளீஸ் ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து இதில் ஸ்க்ரால் ஆகும். அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. Thank you.